விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அரச குடியிருப்புகளை மீள ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் இதனை அறிவித்திருக்கிறது. சுமார் பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை ஒப்படைத்து குறித்து விசாரணை நடத்தியதாக அமைச்சின் தகவல்கள் தெரிவித்தன. முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு கொழும்பில் உள்ள சுமார் ஐம்பது அரச விடுதிகள் வழங்கப்பட்டிருந்தன. இதேவேளை பொதுத் தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவெலயில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த குடியிருப்புகளை பொதுத் தேர்தல் நடைபெறும் அத்தினத்திலோ அல்லது அதற்கு மறுநாளோ ஒப்படைக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த முத்திரை கட்டணம் உள்ளிட்ட அனைத்து வகையான கொடுப்பனவுகளும் வசதிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதல் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி மூன்று சதவீதத்தை விட அதிகமாகும் என மத்திய வங்கி நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட சர்வதேச தரப்புகள் இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி இரண்டு சதவீதம் அல்லது அதற்கு குறைவாக காணப்படும் என காணப்பட்டிருந்தாலும் பொருளாதார வளர்ச்சி மூன்று சதவீதத்தை விடவும் அதிகமாக பதிவாகும் என தங்களது தரப்பு மதிப்பிட்டுள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். நாணய கொள்கை மீளாய்வு தொடர்பில் மத்திய வங்கியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.